நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வந்து நீங்கள் பேன் கார்டு வாங்கலாங்க. என்னங்க ஆச்சரியமாகறீங்களா? ரொம்ப ஷாக் ஆகாதீங்க. இதை பற்றி டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து என்ன டிசைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பேன் கார்டை வந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே ப்ரொவைட் பண்ணலாம், இந்த சர்வீஸ் வந்து கூடிய விரைவில் வந்து உங்களுக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ நார்மலாக வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக வந்து பேன் கார்டு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு த்ரீ வீக்ஸ் இல்லை த்ரீ ஃபோர் வீக்ஸுக்குள்ளே வந்து உங்களுக்கு பேன் கார்டு வந்துடும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் நூற்றி அஞ்சு ரூபா வந்து பே பண்ணணும். ஸோ இந்த ப்ராசஸை வந்து இன்னும் வந்து எளிமையாக்கி மிக விரைவாக, அதாவது நாற்பத்தெட்டு மணி நேரத்திலே கிடைக்க வந்து வழிவகை செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய நேரடி வரி ஆணையம் உயர் அதிகாரி ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காங்க. பேன் கார்டோட இம்பார்ட்டன்ட் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா வந்து ஆதார் நம்பரை வந்து பேன் கார்டோட லிங்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு டைமும் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் நீங்கள் வந்து ஆதார் நம்பரை வந்து பேன் கார்டோட ஆட் பண்ணல அப்படின்னா ஆட் பண்ணிவிடுங்க. அப்படி நீங்கள் ஆட் பண்ணல அப்படின்னா உங்களோட பேன் கார்டு வந்து இன்வேலிட் ஆகிடும். ஸோ அது பார்த்துக்கோங்க. இந்த பேன் கார்டுன்றது ஒவ்வொரு விஷயத்துக்குமே இப்போ ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆகிடுச்சு. நீங்கள் ஒரு லட்சத்துக்கு மேலே நகை வாங்குறீங்க அப்படின்னாலும் வந்து இந்த பேன் கார்டு வந்து சப்மிட் பண்ணணும். அதே மாதிரி புது வண்டி வாங்குறீங்க அப்படின்னாலும் வந்து பேன் கார்டு வந்து அவசியமாக மத்திய அரசு வந்து கொண்டு வராங்க. ஸோ அதனால் வந்து பேன் கார்டு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பேன் கார்டு இல்லை அப்படின்னா வந்து அப்ளை பண்ணுங்கள். கூடிய விரைவில் வந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பேன் கார்டுன்ற சேவையை வந்து மத்திய அரசு கொண்டு வரும்ன்றதை எதிர்பார்ப்போம். இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம தமிழ் டெக் டுடே சேனலில் இன்னும் இந்த மாதிரி பல தமிழ் டெக்னாலஜி வீடியோக்கள் வந்து உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது நம்ம தமிழ் டெக் டுடே சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.